திரு இந்துமதி அவர்களின் நெருப்பு மலர் பகுதி ஆறு. எதிர்பக்கம் இருந்து வந்த குரலுக்கு மிக பணிவாகவும் பவ்யமாகவும் பதில் சொன்னான் Arjun. Yes sir, okay sir, I will look you after it sir. Of course it is necessary sir. Okay, I will be there sir, bye. குரலும் முகமும் மிக தீவிரமாக மாற தொலைபேசியில் தொடர்பை துண்டித்துவிட்டு வந்து சிறிது நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் மௌனமாக இருந்தவன் அவனமாக பேசுவான் என்று எதிர்பார்த்த பாஸ்கரப்பாவும் கிருத்திகாவும் அவன் முகத்தையே பார்த்தபடி உட்கார்ந்திருக்க சில நிமிடங்களுக்கு அப்புறம் அவன் வாய் திறக்காமல் போகவே கிருத்திகா அவன் அருகில் போய் கேட்டாள். என்ன ஆயிற்று அர்ஜுன்? யார் ஃபோன் பண்ணியது? ம் என்று நிமிர்ந்து அவளை பார்த்தவன், I am sorry கீர்த்தி, நீ என்னை மன்னித்து விட வேண்டும். எதற்காக திடீரென்று மன்னிப்பெல்லாம் கேட்கிறீர்கள் அர்ஜுன்? டெலிஃபோனில் யார் பேசியது? கர்னல் மல்ஹோத்ரா பேசினார். இன்றிரவு நாங்கள் பஞ்சாப் புறப்படுகின்றோம். பிரதம மந்திரியின் உத்தரவு கிடைத்து விட்டது. அதனால் நான் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போயே ஆக வேண்டும். அதை கேட்டு கிருத்திகாவின் முகம் வாடிற்று. மனது கலங்கி போயிற்று. அவன் தன்னுடன் சென்னை வரப்போகிறான் என்பதில் சற்று நிம்மதியாக இருந்தாள். அம்மாவிற்கு அறிமுகப்படுத்த நினைத்தாள். தங்களின் அன்பையும் உறவையும் தெரிவிக்க முடிவும் செய்திருந்தாள். ஆனால் இப்பொழுது அவன் தன்னுடன் வரப்போவதில்லை என்கின்ற செய்தி அவளை அதிகம் சங்கடப்படுத்தியது. மெல்ல நிமிர்ந்து பார்த்தவள், ஏன் அர்ஜுன் இன்று இரவு புறப்படுவதானால் இப்பொழுதே என்னுடன் வரமாட்டீர்கள் இல்லையா? வரமாட்டேன். அவள் முகத்தை பார்க்க சக்தியற்றே தலையாட்டினான் அவன். ப்ளீஸ் அர்ஜுன், என்னை சென்னையில் விட்டுவிட்டு வந்து நீங்கள் புறப்படக்கூடாதா? எனக்காக இந்த சின்ன மாற்றத்தை உதவியை செய்யக்கூடாதா? இல்லை கிருத்திகா, தயவுசெய்து நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இராணுவ வீரனை கல்யாணம் பண்ணிக்கொண்டால் இப்படித்தான். எந்த நேரமும் தேசத்துக்காக எது செய்யவும் சொந்த நலன் சந்தோஷம் எல்லாவற்றையும் விட்டு கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன் அர்ஜுன். ஆனால் சென்னை வரை நீங்கள் கூட வந்தால் மனம் நிம்மதியாக இருக்கும். நானும் அப்படி நினைத்துதான் ஏற்பாடு செய்தேன். உன்னுடன் வந்து உன்னை விட்டுவிட்டு திரும்ப நினைத்தேன். ஆனால் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைமை எதிர்பாராதது. தேச பிரிவினை அனுமதிக்க முடியாது. உள்நாட்டு கலவரம், அதுவும் இனக்கலவரம் அவசியம் ஒடுக்கப்பட வேண்டியது. நம் அதிர்ஷ்டம் வீரமும் தீரமும் நிறைந்த ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவருக்கு கை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதுவும் இராணுவத்தினராகிய எங்களின் ஒரே முக்கிய கடமை. இந்த நிலையில் நான் உன்னை விட்டுவிட்டு வந்து டியூட்டியில் சேருகிறேன் என்றால் அது சுயநலமாகாதா? அப்படி கேட்கவே நான் வெட்கப்படுகின்றேன் கிருத்திகா. தயவுசெய்து நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனப்போராட்டங்களை தெரிந்து கொண்டு உன்னுடன் வர நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். ஆனால் இயலாத நிலைமையில் இருக்கின்றேனே. உனக்கு துணையாக ராம்சிங்கை அனுப்புகிறேன் கிருத்திகா. இப்பொழுதே என் டிக்கெட்டை மாற்றி ராம்சிங் பெயரில் எடுத்து விடுகிறேன். உன்னை கொண்டு சேர்த்த பின் அடுத்த விமானத்தில் அவன் திரும்பி வர வேண்டும். நான் விமான நிலையம் வரை வந்து உன்னை வழி அனுப்பிவிட்டு திரும்புகிறேன். என்ன கிருத்திகா? அவள் வேறு வழியின்றி மௌனமாக தலையாட்ட அர்ஜுன் பாஸ்கரப்பாவை பார்த்தான். என்னப்பா சொல்கிறீர்கள்? ராம்சிங்கை அனுப்பட்டுமா?
என்னை கேட்டால் கிருத்திகாவே இப்பொழுது போக வேண்டாம் என்று தான் சொல்லுவேன். இல்லையப்பா, கொஞ்ச நாளைக்கு அவள் இங்கே இல்லாமல் இருப்பதுதான் நல்லது. நான் இல்லாத பொழுது அம்மாவின் துணையோடு அவள் இருக்கலாம் இல்லையா? சரிப்பா, இந்த அப்பாவின் துணை வேண்டாம் என்று உதறிவிட்டு போவதானால் நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் தப்பாக புரிந்து கொண்டிருக்கிறீர்களப்பா. இது உங்களை உதறிவிட்டு போவதாகாது. சில உண்மைகளை உங்களிடம் சொல்ல முடியாத நிலையில் இருக்கின்றேன். கிருத்திகாவுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு தேவை. அதுவும் டில்லியை விட்டு வேறு எங்காவது அவள் இருப்பது நல்லது. அதனால் நான் இந்த முடிவிற்கு வந்திருக்கிறேன். தயவுசெய்து இதை தவறாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் அனுமதிக்க வேண்டும். நேரமாகிவிட்டதப்பா. கிருத்திகாவின் ஹாஸ்டலுக்கு போய் மீதி சாமான்களை எடுத்துக்கொண்டு விமான நிலையத்திற்கு போய் விமானத்தில் ஏற்றிவிட்ட பின் நான் திரும்ப வேண்டும். வீட்டிற்கு வந்து அதன் பின் புறப்பட்டு டியூட்டியில் ஜாயின் பண்ண வேண்டும். உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதனால் சீக்கிரம் எங்களுக்கு உத்தரவு கொடுத்தால் நாங்கள் கிளம்ப வசதியாக இருக்கும். Okay my boy, you proceed. கிருத்திகாவும் போய் நீயும் போய் வீடு வெறிச்சென்று இருக்கப் போகிற வருத்தத்தில் தான் நான் அப்படி கேட்டேனே தவிர வேறு எதற்காகவும் இல்லை. ராம்சிங், எங்கள் மூன்று பேருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிவிட்டு நீ கிளம்பு. இந்த சாப்பாட்டை மூன்று பேரும் உட்கார்ந்து ஒன்றாக சாப்பிடலாம். என்ன அர்ஜுன்? சரிப்பா. சாப்பாடு மிக அமைதியாக நடந்தது. அவரவர் மனநிலையில் யாருமே பேசுகின்ற நிலையில் இல்லை. வெளியில் சொல்ல இயலாத வேதனையில் உள்ளுக்குள்ளேயே மூன்று பேரும் தவித்துக் கொண்டிருந்தனர். அது கிருத்திகாவிற்கு இன்னும் வேதனை அளித்தது. அடிவயிற்றில் எதுவோ பந்தாக கிளம்பி நெஞ்சை அடைத்தது. தனியாக உட்கார்ந்து அழ வேண்டும் என்று தோன்றிற்று. ஆனால் அழ முடியாது. அப்படி அழுவதை அர்ஜுன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். தன்னை கோழையாக நினைப்பான். மன வலிமையற்றவள் என்று எண்ணிக்கொள்ளுவான். திடமும் உறுதியும் இல்லாதவள் என்கிற முடிவில் அவளது சிந்தனை தாழ்ந்து போக நேரிடும் என்ற பயத்தில் தாழ விருப்பப்பட்டாள். அவள் தனக்கு அப்படி தெரியாமல் கீழுதட்டை கடித்து அடக்கி கொண்டாள். சாப்பிட்டு முடித்ததும் அர்ஜுன் கிளம்பி போய் கிருத்திகாவின் சாமான்களை எடுத்துக்கொண்டு ராம்சிங்கின் டிக்கெட்டை வாங்கி கொண்டு வந்தான். இரண்டு மூன்று முறை ஹெட் குவார்ட்டர்ஸுடன் டெலிஃபோனில் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு கிருத்திகாவிடம் வந்தான். என்ன கிருத்திகா, புறப்படலாமா என்ற பொழுது அவள் அவனிடம் தனியாக விடைபெற நினைத்தாள். ஒரு தரம் இறுக அணைத்து முத்தமிட்டு மார்பில் முகத்தை புதைத்து கொள்ள ஆசைப்பட்டாள். ஆனால் எதிரில் பாஸ்கரப்பா இருக்கவே வெறுமனே புறப்படலாம் என்று தலையாட்ட அவளை புரிந்து கொண்ட பாஸ்கரப்பா, இதோ ஒரு நிமிடம் அர்ஜுன், நான் ஒரு டெலிஃபோன் பண்ணிவிட்டு வருகிறேன் என்று வெளியில் செல்ல அர்ஜுன் அப்பாவின் இங்கிதத்தை பெருமையாக நினைத்தான். கிருத்திகாவின் அருகில் போய் அவள் தலையை வருடி முகத்தை உயர்த்தி மென்மையாக முத்தமிட்டுவிட்டு, அப்பா நிஜமாக டெலிஃபோன் பண்ணத்தான் போயிருக்கிறார் என்று நினைக்கிறாயா கீர்த்தி? பின்னே நம்மை தனியாக விட்டுவிட்டு போக அப்படி சொல்லியிருக்கிறார். Oh, he is really a great person Arjun. என் அப்பா இல்லையா என்றவன் அவளை இன்னமும் ஒரு வேகத்தோடு அணைத்து கொண்டே சொன்னான். நான் திரும்பி வருகிறவரை சென்னையை விட்டு எங்கும் போகாதே கிருத்திகா, ஜாகிரதையாக இரு. அம்மாவிடம் எதையும் கேட்காதே. இப்பொழுது நீ இன்னும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். அம்மாவிடம் ஒன்றும் தெரியாத மாதிரியே இருக்க வேண்டும். அவளிடம் எதையாவது கேட்டு மனஸ்தாபம் ஏற்பட்டால் பின் உணர்ந்து உனக்கு துணையோ ஆறுதலோ இருக்காது என்ன? கிருத்திகா சரி என்று தலையாட்டிவிட்டு, எப்பொழுது வருவீர்கள் அர்ஜுன் என்று கேட்டதும் அவன் புன் சிரிப்பாய் சிரித்து கொண்டே சொன்னான். எப்படி சொல்ல முடியும் கிருத்திகா, இது யுத்தமில்லை. ஆனாலும் நீங்கள் ஜாகிரதையாக இருங்கள் அர்ஜுன். நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். இந்த உடம்பு உயிர் எல்லாம் எனக்கு சொந்தமானது என்பது நினைவிருக்கட்டும். ஓகே டியர், புறப்படலாமா? நேரமாகிறது கீர்த்திமா. வாசல் வரை வந்து பாஸ்கரப்பா கையாட்டி விடை கொடுக்க கார் கிளம்பியது. கிஷன் வண்டியோட்ட விமான நிலையம் வரை யாருமே பேசவில்லை. அவளது பெட்டியை கொடுத்து போர்டிங் டிக்கெட் வாங்கி கொண்டு வந்த அர்ஜுன், ஒரு கப் காபி சாப்பிடலாமா கீர்த்தி என்று கேட்டான். அவள் தலையசைக்க காஃபி கவுண்டருக்கு போய் இரண்டு காஃபி வாங்கி கொண்டு வந்து குடிக்கிற பொழுது மீண்டும் சொன்னான். ஜாகிரதையாக இரு கீர்த்தி, எந்த காரணம் கொண்டும் சென்னையை விட்டு அசையாதே. என்ன? சரி, தைரியமாக இரு, நான் வெகு சீக்கிரம் வந்து விடுவேன். சரி, டெலிஃபோன் பண்ணி அப்பாவிடம் பேசு கீர்த்தி, அது அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி, என்ன இப்படி ஒரே வார்த்தை பதிலாக சொல்லுகிறாய் கீர்த்தி? கொஞ்சம் வாயை திறந்துதான் பேசேன். முடியவில்லையே அர்ஜுன், பேச்சு வரமாட்டேன் என்கிறதே. வாயை திறந்தால் அழுகைதான் வருகிறது. உங்களை விட்டு போக முடியவில்லை அர்ஜுன், எனக்குள் எதுவோ சங்கடப்படுத்துகிறது. சீ பைத்தியம் என்று அத்தனை கூட்டத்திற்கிடையிலும் அவளை சமாதானப்படுத்தினான் அவன். கன்னத்தில் விழ காத்து நின்ற கண்ணீரை துடைத்தான். Don't be silly Kiruthika, இந்த முகத்தோடு உன்னை வழி அனுப்ப என்னால் முடியாது. அப்புறம் இந்த முகமே வந்து கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். எங்கே சிரி பார்க்கலாம், சிரித்து கொண்டே சந்தோஷமாக விடை கொடு. அவள் மெலிதாக புன்னகை செய்ய அர்ஜுன் முகத்தில் சிரிப்பு அரும்பியது. செக்யூரிட்டி செக்கப்பிற்காக மைக் ஒலிக்க அர்ஜுன் அவளை உச்சியில் முத்தமிட்டு ராம்சிங்கை அழைத்து, ஜாகிரதை ராம்சிங், விட்டுவிட்டு காலை முதல் விமானத்திலேயே கிளம்பிவிடு.